வணக்கம் அன்புறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், நலமோடும் இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸ் செய்திருக்கிறேன். பிள்ளைகள் ஒரு சாப்பாடு கேட்கும்போது எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் செய்து கொடுக்கறது தான் அது ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாங்கள் செய்யும்போது அது நாங்கள் சுத்தமாக செய்து கொடுப்போம். வாங்க எப்படி செய்திருக்கிறேன்றதை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்திருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துருக்கிறேன். அதனோட ஒரு முட்டை, அதுக்கு பிறகு நான் மிளகுத்தூள், உப்புத்தூள், காரத்துக்கு மசாலா தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். மிளகாய்த்தூள் நான் சேர்க்க இல்லை. இது பெருசாக காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அதனால் நான் லேசாக தான் சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மா சேர்த்துருக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மா சேர்க்குறதுனால கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மையாக இருக்கும். நல்லா நாங்கள் இப்படி பிசைஞ்சு எடுக்க வேணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுக்க வேணும். பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு எந்த டிசைனில் பொரிச்சு எடுக்கணுமோ அந்த டிசைனில் நாங்கள் பொரிச்சு எடுக்க வேண்டியது. நாங்கள் பொரிக்கும் போது பாருங்கள், அது ஊதி வரும். நாங்கள் மெல்லிசாக தட்டி போட்ட போட அது கொஞ்சம் இந்த ஊதி வரும். உள்ளுக்குள்ளே மாவு தன்மை இருக்காது, கொஞ்சம் மொத்தமாக ஊதி வரும். பொரிஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இதை மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுப்போம். பிள்ளைகள் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் வீட்டில் செய்து கொடுக்குற சாப்பாடு தான் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாருக்குமே கடையில் எனி டைம் வாங்கி சாப்பிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் இதெல்லாம் பொரித்து எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனோட டொமேட்டோ தக்காளி சோஸ் வச்சுருக்கிறேன். தக்காளி சோஸோட தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இல்லாட்டிக்கு தக்காளி சோஸ், சோயா சோஸ் எது விருப்பமோ எங்களுக்கு அதனோட சாப்பிடலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உறவுகளே, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியோடு நன்றி.